அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அலட்சியம் வேண்டாம். அவசியமாக பல்வேறு விதமான தருணங்களில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை 2024ஆம் ஆண்டில் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக 2024ஆம் ஆண்டு முழுவதும் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அளிக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் அதீதமான முன்னேற்ற வாய்ப்பும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடையும் ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டில் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சனி ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடம் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் சனி சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்களிலே மிகப்பெரிய அளவில் மனித வாழ்க்கையில் பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ஜீவனஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் மற்றும் முதலீடு மூலதனம் போன்ற அனைத்தையும் எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான புதிய திட்டங்கள், புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவரையும் மகிழ்ச்சியுடன் இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாற்றுகிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் விலகுகிறது. அதிலும் தற்காலிகமாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைத்தல், அது மட்டுமல்லாது வேலை ரீதியாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதலை ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி சஞ்சரித்து உறுதிப்படுத்த போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எதிர்பார்த்தபடியே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதீதமான நன்மையும் உச்சபட்ச வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டாக 2024 அமைய போகிறது. ஏனென்றால் இந்த வருடம் முழுவதுமே அவர் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் மிக வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த பல்வேறு வகையான தோல்வி சிந்தனைகள் போன்ற அனைத்தையும் தோற்கடித்து நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொடுப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்யக்கூடிய யோகத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒளியேற்றக்கூடிய ஒரு தருணமாக 2024 அமைவதால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க செவ்வாய். அதற்கு பிறகு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். வருடத்தின் முதல் 2 மாதங்கள் மற்றும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக. அதற்கு பிறகு 9, 10, 11, 12 ஜென்மம் 1, 2 ஆகிய இடங்கள்ல செவ்வாய் சஞ்சரிப்பார். செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தின் துவக்கத்தை தவிர மற்ற அனைத்து தருணங்களிலும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மங்களகாரகன், பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எனவே புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறதுங்க. புதிதாக திட்டமிட்டு வீடு கட்டுதல், வீட்டு மனை வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நடப்பதோடு மட்டுமல்லாது திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. இது உறுதிப்படுத்துகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு. ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் விரயத்தில் இருக்கிறார். 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் ஏப்ரல் மாதம் வரை சஞ்சரிக்க போகிறாருங்க குரு. குரு விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்களை இந்த வருடத்தின் முற்பகுதியில் அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்பதால் எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது அவர் ஜென்ம ராசியில் 2024 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அமரப்போகிறாருங்க. குரு ஜென்ம ராசிக்கு வருவது பொதுவாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மராசியில் அமரும் போதுதான் ராமரே வனவாசம் சென்றார். அப்படி தெய்வங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரணமான மனிதராக இருக்கக்கூடிய நாம் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இருந்தாலும் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்பதால் அவர் ஜென்மராசியில் அமர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை தவிர்க்க கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதே சமயம் குருவினால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் குரு பகவான் நன்மை தர இயலாத ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தால்தான் சிரமம் அதிகரிக்கும். ஆனால் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் குருவின் அமைப்பு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், புதன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த வருடத்தில் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகநிலைகள் அஷ்டமத்தில் அமரும் போதும் ஜென்மத்தில் அமரும் போதும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்து தருணமும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வருடத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் 2.5 நாட்கள் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று சஞ்சரிப்பாருங்க. இப்படிப்பட்ட தருணங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக ஒவ்வொரு மாதத்திலும் நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பும் வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அமைய போகிறது. எனவே கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரும். இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் இந்த 2024 சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.